ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆடி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய சுமங்கலி பூஜையை பற்றி. பொதுவாக ஆடி மாதம் முழுவதுமே அம்பிகையை நாம வழிபாடு பண்ணி நித்திய சுமங்கலியாக அருள் புரியக்கூடிய தேவியே உன்னை போன்ற ஒரு வாழ்க்கையை நானும் பெறணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட நம்ம பிரார்த்தனை செய்யலாம். அதுக்கு ரொம்ப விசேஷமான மாதம் தான் ஆடி மாதம். அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று நாம இந்த வழிபாட்டை செய்யறதுல என்ன விசேஷம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது பல தோஷங்கள் சொல்லுவாங்க. இந்த தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்குன்னு. அதுல அதிகமா நிறைய பேருக்கு கல்யாணம் தள்ளிக்கிட்டே போறதுக்கு முக்கியமான காரணம் செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம்னாலே அதுக்கு ஒரு பெரிய பயமே இருக்கு. செவ்வாய் தோஷத்து பெண்ணுக்கு செவ்வாய் தோஷத்து மாப்பிள்ளை தான் பார்க்கணும், அது இந்த கட்டத்துல இருக்கணும், இந்த கட்டத்துல இருக்கணும், இப்படி தேடி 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 தேடியே ரொம்ப நாளா கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு நம்ம சொல்ல கேட்டு இருக்கிறோம் இல்லையா? இந்த செவ்வாய் கிரகம் ஆதிக்கமாக இருக்கக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல சர்வ சுமங்கலியாக என்னைக்குமே நித்திய சுமங்கலி, நித்திய கல்யாணின்னு அம்பிகைக்கு பேரு. அந்த அம்பிகைய நாம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா இந்த தோஷம் நம்ம கிட்ட நிக்குமா? தோஷத்தை நீக்கி வாழ்க்கையில நமக்கு நல்ல வரனை அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூஜை இந்த சுமங்கலி பூஜை. இதை யார் செய்யணும்? கல்யாணம் ஆனவங்களும் செய்யலாம், கல்யாணம் ஆகணும்னு காத்து கொண்டிருக்கிற கன்னி பெண்கள், கன்னி பையன்கள் அப்படியும் நான் சொல்லிடணும். ஏன்னா இப்போ ஆண்களுக்காக வழிபடலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. என் பையனுக்காக நான் கும்பிடலாமாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா வழிபாடு செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, இந்த வழிபாட்டை செய்வதற்கான முறைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் ஒவ்வொரு பதிவிலேயும் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன், யார் யாருக்கு இந்த பதிவு பயன்படுகிறதோ அவங்க இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். இல்லை எல்லாருமே இதை செய்யலாமான்னு கேட்டா தாராளமா செய்யலாம். முப்பது நாளும் பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்டா தினம் சாப்பிட்றோம்ல, தினம் தூங்குறோம்ல, தினம் உடுத்திக்கிறோம்ல, தினம் எல்லாம் செய்யற மாதிரி வழிபாடு அப்படிங்கிறதும் தினமும் உண்டுதான். நான் எல்லாமே எளிமையான வழிபாடாக தான் கொடுக்குறேன். அதிலும் ஆடி மாதம் சிறப்பான மாதம் இல்லையா? இந்த மாதத்தை இப்ப விட்டுட்டோம்னா இனிமே அடுத்த வருஷம்தான். அதனால இந்த மாதத்துக்குள்ள நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ, அதற்கு என்னென்ன பூஜைகள் செய்யணுமோ அதை எல்லாமே நாம செய்யலாம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த சுமங்கலி பூஜை என்ன பலனை தரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். கல்யாணம் ஆன பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலியாக இருக்கக்கூடிய வரத்தையும், கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வரத்தையும் இந்த வழிபாடு கொடுக்கும். பல குடும்பங்கள்ல நல்ல கணவன் வாய்க்கிறது இல்லை, நல்ல மனைவி வாய்க்கிறது இல்லை. இல்ல நல்ல கணவன் மனைவி வாய்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையின் காரணமாக அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை, பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழல், இல்ல சேர்ந்தே இருந்தாலும் அடிக்கடி சண்டை சச்சரவு, மனக்கசப்பு, ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை இல்லை, இப்படி பல பேருக்கும் இந்த பிரச்சனை நாட்டில் இருக்கு. அப்படி இருக்கிறவங்க ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல நாம் அம்பிகையை வழிபாடு பண்ணிக்கலாம். தாலி பலத்தையும் அதிகரிக்கும், மனதுக்கு ஒரு நிறைவான மன வாழ்க்கையையும் நமக்கு பெற்றுத்தரும். இந்த வழிபாட்டை செய்வதற்கு என்ன செய்யணும்? காலையில எழுந்து குளிச்சுட்டு வழக்கமா நம்முடைய பூஜை அறையில என்னென்னலாம் நாம வந்து இறைவனுக்கு மலர்கள்லாம் போடுறோமோ அதை எல்லாத்தையும் போட்டு நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பூஜையை ரெண்டு வகையா செய்யலாம். ஒண்ணு, பழுத்த சுமங்கலிகள். அதாவது நான் திரும்ப ஒவ்வொரு பதிவிலையும் சொல்றேன், இந்த பழுத்த சுமங்கலிகள் வயதானவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள கூப்பிட்டு பூஜை பண்ணணுங்கிறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒண்ணு, அவங்களுடைய அனுபவமும் ஒரு காரணம். இன்னொன்னு, மனம் பழுக்க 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 அவர்களுக்கு பிறரை மனமாற ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனப்பாங்கு அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல மனத்தோடு பிறரை வாழ்த்தக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த சுமங்கலி பூஜையை நம்ம தாராளமா செய்யலாம். அப்படி ஒருத்தவங்க நமக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அழைச்சிட்டு வந்து, இப்ப எங்க மாமியாருக்கே நான் அந்த மாதிரி செய்யலாமாங்க, எங்க அம்மாவுக்கே நான் அந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா நாம செய்யலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அவங்கள நம்ம அழைச்சிட்டு வந்து ஒரு சேர்லையோ மனையிலையோ அவங்கள நம்ம உட்கார வச்சு அவங்களுக்கு பாத பூஜை செய்து அதற்கு பிறகு அவங்களுக்கு, அதாவது அவர்களையே நாம தேவியாக பாவித்து, எப்படி கன்னி பூஜையில அந்த குழந்தைய தேவியா பாக்குறோமோ அதே மாதிரி அவங்களையே நாம தேவியாக பாவித்து அவங்களுக்கு நாமங்களை சொல்லி அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு தீப தூப ஆராதனை காட்டி அவங்க காலில் விழுந்து நாம் அவங்கள வணங்கி அதற்கு பிறகு அவங்க நம்முடைய திருமாங்கல்யத்தையும் நெற்றியினுடைய வகுட்லையும் பொட்டு வச்சு குங்குமம் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க அந்த தம்பதிகளை. இப்படி நேரடியாக ஒரு சுமங்கலியையே அழைத்து செய்யக்கூடியதாகவும் இந்த பூஜையை செய்யலாம். இப்ப நீங்க நிறைய பேர் கேட்பீங்க, அம்மா எங்களுக்கு அப்படி வசதி இல்லை, மாமியார் இல்லை, அப்படி இருந்தாலும் இந்த பூஜை செய்யற நிலைமையில இல்லை, அம்மா இல்லை, இருந்தாலும் அவங்க ஊர்ல இருக்கிறாங்க, நாங்க இருக்கிற இடத்துல அந்த மாதிரி யாரும் எங்களுக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்களை வீட்டுக்குள்ள கூட்டு வரத்துக்கும் எங்களுக்கு யோசனையா இருக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நித்திய சுமங்கலி சர்வ அலங்கார ரூபிணியாக விளங்கக்கூடிய அம்பிகையே நாம் அந்த மாதிரி பூஜை பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? நம்ம வீட்டுல எந்த அம்பாள் இருந்தாலோ, காமாட்சி, மீனாட்சி, நீலாயதாட்சி, யாரை நீங்க வழிபாடு பண்றீங்களோ அந்த அம்பிகை சுமங்கலியாக அவள் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த கோலத்தை பார்த்தோம்னாலே நமக்கு வந்து எவ்வளவோ புண்ணியம் கிடைக்கும் இல்லையா? அந்த அம்பிகையினுடைய திருவுருவ படத்துக்கு நல்ல வாசனையான மலர்கள் வந்து நம்ம சாத்தி மஞ்சள் குங்குமம் நாம வச்சுட்டு அதுக்கப்புறமா சில படங்கள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா தாலியே போட்டிருப்பாங்க. சில வீடுகள்ல அந்த பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருந்தா அந்த திருமாங்கல்யத்துக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா அம்பாளுக்கு வச்சோம்னாலே போதும். அந்த மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த படத்துக்கு நாம வாசனை மலர்கள் எல்லாம் போட்டு அர்ச்சனைக்கு உதிரி பூக்கள்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன நாமா சொல்லிங்க நாங்கள் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கொடுக்குறேன் அம்பிகையினுடைய திருநாமங்கள். அந்த நாமங்களை சொல்லி நாம அர்ச்சனை பண்ணிட்டு அபிராமி அந்தாதியில என்ன பாடல் உங்களுக்கு தெரியுதோ அந்த பாடலையும் நீங்க என்ன பண்ணுங்க, அம்பிகையினிடத்திலே பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு, அம்மா சர்வமங்கள ரூபிணியாக இருக்கக்கூடிய தேவி, உன்னை போலவே நானும் நித்திய சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இப்போ கல்யாணம் யாருக்காவது ஆகணும், செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா அந்த பெண்ணே உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணலாம், அந்த ஆணும் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை அவங்க அம்மா தான் செய்யறீங்க அப்படின்னா தாராளமா செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அம்பிகை கிட்ட நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது, தேவி என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய பையனுக்கு, பொண்ணுக்கு இந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கு, இந்த தோஷம் நீங்கி நல்ல கணவனா நல்ல மனைவியா வரணும். இப்ப கேட்கும் போதே இதையும் சேர்த்து கேட்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது? நல்ல கணவனா நல்ல மனைவியா அவங்க வாழ்க்கை அமையணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி அம்பிகை கிட்ட உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணுங்க. சரி, இந்த வழிபாட்டை எப்பமா செய்யலாம் அப்படின்னா காலையிலே செய்யலாம். அப்படி காலையில செய்ய முடியலன்னா மதியமும் செய்யலாம். நீங்க மதியம் செய்யற போது இந்த சமையலுக்கு நம்ம சமைப்போம் இல்லையா, அந்த உணவுப் பொருட்களை வச்சே நாம நெய்வேத்தியம் பண்ணிடலாம். இல்ல காலையில செய்யறீங்க தனியா நெய்வேத்தியம் பண்ணணுமா அப்படின்னா பாயசம் வடை செஞ்சு வச்சு நெய்வேத்தியம் பண்றது ரொம்ப விசேஷம். அதிலும் குறிப்பா வடை செய்யும் போது ரெண்டு வடை செய்வோம். ஒன்று உளுந்து வடை, இன்னொன்று பருப்பு வடை. இந்த பருப்பு வடை கடலைப்பருப்பு நீங்க பயன்படுத்தி செய்யும் போது அதுல பாதிக்கு பாதி துவரம் பருப்பு போட்டு இன்னைக்கு நீங்க வடை செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னா இந்த துவரை அப்படிங்கிற தானியம் தான் செவ்வாய் அப்படிங்கிற கிரகத்துக்கு உரிய தானியமா இருக்கு. அதனால அந்த கிரகத்துக்கு உரிய நெய்வேத்தியமாகவும் நாம் அதை வச்சுக்கலாம், அம்பிகைக்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியமாகவும் நாம பயன்படுத்திக்கலாம். அப்படி வடை செய்ய முடியலமா, நாங்கள் ஒரு இனிப்பு பாயசம் தான் நாங்கள் வச்சோம் அப்படின்னா அன்னைக்கு பூஜையில கொஞ்சமாக துவரம்பருப்பு வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு வச்சுக்கிட்டு அதை யாராவது ஒரு ஏழைக்கு அந்த துவரம்பருப்பை நீங்கள் தானம் கொடுத்துடுங்க. இந்த மாதிரி துவரம் பருப்பு அன்னைக்கு பூஜையில கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கணும், அவ்வளவுதான். இது தவிர பூஜைக்கு வேற என்ன வேணும்னா எளிமையா நம்ம சூடம் சாம்பிராணி காட்டுவோம்ல, அவ்வளோதான். இதை வச்சுக்கிட்டு நம்ம என்ன நைவேத்திய பொருள் வச்சிருக்கிறோமோ அதை நைவேத்தியம் பண்ணிட்டு அம்பிகையை வழிபாடு பண்ணி தீபதூப ஆராதனை காட்டி அந்த பிரசாதத்தை நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு பேருக்கு தானம் தானமாவும் நம்ம கொடுக்கலாம். இந்த பூஜை நம்ம பண்ணும்போது நம்ம ஏதாவது ஒரு ஜாக்கெட் பிட்டோ ஒரு சீப்போ கண்ணாடியோ வெத்தலை பாக்கோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ரொம்ப எங்களால எல்லாம் ஒன்றும் முடியலன்னா ஒரு ஜாக்கெட் பிட்டு, வெத்தலை பாக்கு, இதுதான் ரொம்ப முக்கியம், மஞ்சள், இதை மட்டும் நீங்க வச்சுட்டு யாராவது ஒரு சுமங்கலிக்கு இந்த பூஜையில வச்ச ஜாக்கெட் பிட்டு, வெத்தலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு, மஞ்சள்னு நான் சொல்றது மஞ்சள் கிழங்கு, அந்த மஞ்சள் கிழங்கை வச்சு நீங்க அவங்களுக்கு தானமா கொடுத்துட்டு எங்க வீட்டில் ஒரு கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, என் பொண்ணுக்கோ பையனுக்கோ யாருக்கோ, அதை சொல்லியே நீங்க கொடுக்கலாம். உங்களுடைய ஆசீர்வாதத்தால நிச்சயமா அது நடக்கணும். இது சுமங்கலி பூஜையில வச்சு நான் பூஜை பண்ணதுமா, நீங்க என் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களுக்கு அதை தானமா கொடுத்து அவங்க கிட்ட குழந்தைங்களை ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்க. கண்டிப்பான முறையில சீக்கிரமா அவங்களுக்கு நல்ல வரன் அமையும். இது வரனுக்காகவும் நாம செய்யலாம், நம்முடைய தாலி பாக்கியம் உறுதியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நாம செய்யலாம். கணவன் மனைவியினுடைய அன்பு மேம்படணும், பிரிந்திருக்கிறவங்க ஒன்று கூடணும், இப்படி எதற்காக வேண்டுமானாலும் இந்த சுமங்கலி பூஜையை நம்ம மேற்கொள்ளலாம். இன்னைக்கு ஆடி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய சுமங்கலி பூஜை பத்தி நான் சொல்லியிருந்தேன். எங்களால் முதல் செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலையேமா, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா வழக்கம் போல அடுத்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களை சார்ந்தவர்களுக்கு பயன்படும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இதை பலருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் இதை பார்த்து இந்த பூஜை பண்ணி அவங்க வீட்டில் ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அந்த புண்ணியத்திலே உங்களுக்கும் பங்கு உண்டு இல்லையா? நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்ததொரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.